சத்யநாராயணன் கடிதத்தில் இருந்த டெலிஃபோன் நம்பரை மட்டும் மனசுக்குள் பதிந்து கொண்டு அந்த கடிதத்தை சுவரில் போட்டு பழையபடியே துர்கையின் ஃபோட்டோவுக்கு பின்பக்கமாய் வைத்தான். மேலும் ஒரு 5 நிமிடம் அறையை சுற்றி வந்ததில் எதுவும் உபயோகமாய் பார்வைக்கு கிடைக்காமல் போகவே வீட்டை விட்டு வெளியே வந்து பூட்டை பழையபடி மாட்டி அழுத்தினான். அது பிளக் என்று மாட்டிக்கொண்டது. தெரு இன்னமும் அதே நிசப்தத்தில் இருக்க முன்பக்க திண்ணைக்கு வந்து காத்து இருந்தான். எந்த நிமிஷமும் காயத்ரி வரலாம். நேரம் கரைந்தது. கடித வரிகள் நினைவுக்கு வந்தது. யார் இந்த ஜவகர்? காயத்ரியின் காதலனா இருக்கலாம். காயத்ரிக்கு ஏதோ கோபம் இருந்திருக்கிறது. அது என்ன கோபம்? யார் மேல் கோபம்? நேரம் 12 மணியை தொட்டபோது வீட்டுக்கு முன்பாய் இரைச்சலோடு அந்த மொப்பெட் வந்து நின்றது. இளைஞன் ஒருவன் கையில் பாக்கெட்டோடு காயத்ரியின் வீட்டை நோக்கி வந்தான். சார், இங்கே காயத்ரி இந்த வீடு தான். நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளைட் கொரியர் சர்வீஸ்லேருந்து வரோம் சார். அவங்களுக்கு இந்த பார்சல் வந்திருக்கு. காலையில் 10 மணிக்கு வந்தேன், வீடு பூட்டி இருந்துச்சு. இப்போவும் வீடு பூட்டியிருக்கு. அவங்க எப்போ சார் வருவாங்க? இப்போ வர்ற நேரம்தான். நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது சார். சரி, பார்சலை கொடுத்துட்டு போங்க. நான் வேணும்னா காயத்ரி வந்துடும் கொடுத்துட்றேன். சாரி சார், பார்சல் மேலே என்ன எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? சத்யநாராயணன் பார்த்தான். உரிய நபரிடம் மட்டுமே இந்த பார்சலை கொடுக்கவும். பார்வையை நகர்த்தி கீழே ஃப்ரம் அட்ரஸை பார்த்தான். ஜான்சி 6ஆம் நம்பர், செம்பண்ணா அவென்யூ, பெங்களூர் 59. கொரியர் சர்வீஸ் இளைஞன் மறுபடியும் கேட்டான். மத்தியானம் 3 மணிக்கு வந்தால் காயத்ரி இருப்பாங்களா சார்? அப்போ வந்துடுவாங்க. வெயிட் பண்ண முடியாது சார். குரியர் இளைஞன் மொப்பட்டை கிளப்பினான். நான் மதியானமே வந்து பார்த்து டெலிவரி பண்ணிடுறேன் சார். மொப்பட் புகை கக்கி போய்விட சத்யநாராயணன் தன் கையில் இருந்த வாட்சையும் தெருமுனையையும் பார்த்தபடி நிமிஷங்களை கரைத்து கொண்டிருந்தான். நேரம் 1:30 தொட்டிருந்தபோது சத்யநாராயணனுக்கு பக்கவாட்டில் அந்த வளையல் சத்தம் கேட்டது. தொடர்கதை 6. வளையல் சத்தம் கேட்டு சத்யநாராயணன் திரும்பி பார்த்தான். அந்த அழகான இளம்பெண் பார்வைக்கு கிடைத்தாள். வயது 25லிருந்து 30க்குள் இருக்கலாம். குடும்பப்பாங்கான தோற்றம். காலையில் பூசி குளித்த மஞ்சள் இன்னமும் மினுமினுப்பாய் முகத்தில் ஒட்டி இருக்க, நெற்றியின் மையத்தில் இடம் பிடித்திருந்த குங்கும பொட்டு வியர்வையின் காரணமாய் கருகி போயிருந்தது. கால்களில் மெட்டியும் கழுத்தில் கனமான தாலிக்கொடியும் தெரிந்தது. கையில் சின்னதாய் ஒரு டிஃபன் கேரியர். சத்யநாராயணன் அந்த பெண்ணை வியப்பாய் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவள் கேட்டாள், உங்களுக்கு யார் வேணும்? அது வந்து என்று ஒரு வினாடி குரலை இழுத்தவன் பின் சொன்னான், இந்த வீட்டில் இருக்கிற காயத்ரியை பார்க்க வந்தேன். காயத்ரியையா?
ஆமாம். நீங்கள் யார்? காயத்ரிக்கு ரிலேட்டிவா? இல்லை. பின்ன? ஃப்ரெண்ட். பேர்? சத்யநாராயணன். காயத்ரி எப்போவுமே 12 மணிக்குள்ளே வந்துடுவா. இன்றைக்கி என்னமோ தெரில, காணோம். சத்யநாராயணன் கேட்டான். நீங்கள்? என் பேர் மைதிலி ராகவன். 4 வீடு தள்ளித்தான் என்னோடய வீடு. காயத்ரி எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. நீங்கள் அவள் வீட்டு வாசலில் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறதை பார்த்துட்டு தான் யார் என்னன்னு கேட்டுட்டு போக வந்தேன். காயத்ரியை பார்த்து அவளோடு ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா? எஸ். உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போங்க. நான் வேணும்னா அவள் வந்ததும் விஷயத்தை சொல்லி ஃபோன் பண்ண சொல்கிறேன். இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறேன். கொஞ்சம் பர்சனலாக பேச வேண்டியிருக்கு. ஓ ஓகே, வெயிட் பண்ணி பாருங்கள். அந்த பெண் மைதிலி ராகவன் சொல்லிவிட்டு போய்விட சத்யநாராயணன் வயிற்றை கிள்ளும் பசியோடு காத்திருக்க ஆரம்பித்தான். வினாடிகள் நிமிஷங்களாக உருவாகி மணி 2 தொட்டது. சத்யநாராயணன் மனதில் இப்போது ஒரு சந்தேக விதை விழுந்து ஒரு செடி வளர்ந்தது. ஒருவேளை நான் இங்கே வந்து காத்திருப்பது காயத்ரிக்கு தெரிந்திருக்குமோ? அப்படி தெரிந்திருந்தால் அவள் எவ்வளவு நேரமானாலும் இங்கே வரப்போவதில்லை. இங்கே காத்து கிடப்பது வீண். என்ன செய்யலாம்? ராஜா அண்ணாமலைபுரத்திற்கு போய் அந்த புண்ணியக்கோடியின் மர்டர் எப்படி நடந்தது என்பதை சப் இன்ஸ்பெக்டர் கதிரேஷிடம் விசாரித்து கொண்டு மறுபடியும் இங்கே வந்து பார்க்கலாம். சத்யநாராயணன் பைக்கை நோக்கி போனான். புண்ணியக்கோடியின் உடல் போஸ்ட்மார்ட்டம் புறப்பட்டு போயிருக்க இன்ஸ்பெக்டர் ஸ்டீஃபனும் சப் இன்ஸ்பெக்டர் கதிரேஷும் பக்கத்து பங்களாக்களில் இருப்பவர்களை விசாரித்து கொண்டிருந்தார்கள். ஒரு பெண்ணிடம் விசாரணையை முடித்து கொண்டு திரும்பிய கதிரேஷ் சத்யநாராயணனை பார்வையில் வாங்கியதும் விழிகளை விரித்தான். டேய் சத்தி, என்ன இந்த இடத்துல? உன்னை பார்க்கத்தான் வந்தேன். என்ன விஷயம்? வா, அந்த மரத்துக்கு கீழே போயிடலாம். போனார்கள். சொல்லுடா, என்னதுங்க இம்பார்ட்டன்ட்? எஸ். இன்ஸ்பெக்டர் ஸ்டீஃபன் எங்கே? எதிரே இருக்கிற பங்களாவுக்குள்ளே என்கொயரிக்காக போயிருக்கார். கதிரேஷ். புண்ணியகோடி எப்படி மர்டர்? கத்தியா துப்பாக்கியா? துப்பாக்கி. கொலையாளி யாராக இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? அநேகமாக ஒரு பெண். அவள் ஊதுவத்தி விற்கிற பெண்ணாக இருக்கலாம்னு நினைக்கிறோம். காரணம், அந்த பெண் வீட்டு பின்பக்கம் வழியாக தப்பி ஓடும்போது ஒரு ஊதுவத்தி பாக்கெட்டு கீழே விழுந்திருக்கு. புத்தம் புதிய பாக்கெட்டு. அந்த பெண் பங்களாவுக்குள்ளே போனதை பார்த்த ஐ விட்னஸ் யாராவது இருக்காங்களா? இல்லை. பின்ன எப்படி புண்ணியகோடியின் கொலைக்கு காரணம் ஒரு பெண் அப்படின்னு முடிவுக்கு வர முடிந்தது? வீட்டு பின்பக்க தோட்ட ஈரமண்ணில் ஒரு பெண்ணின் ஹைஹீல் செருப்புகளின் பதிவுகள் இருந்தன.
டாக்கை ஸ்மெல் பண்ண விட்டதில் அது பின்பக்க வழியாக ஓடி தெருவுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாப்பில் போய் படுத்துக்குச்சு. கொலை நடந்த நேரத்தையும் அந்த பெண் பஸ் ஸ்டாப்புக்கு வந்த நேரத்தையும் கணக்கிட்டு பஸ் ஸ்டாப்பில் இருந்த அட்டவணையும் ஒப்பிட்டு பார்த்ததில் அந்த பெண் அடையார் போகிற பஸ்ஸில் ஏறிக்கலாம்ங்கிறது இப்போதைய கணிப்பு. பஸ் நம்பரை நோட் பண்ணியிருக்கோம். அந்த பஸ் கண்டக்டரை விசாரணை பண்ணினால் ஏதாவது தகவல் கிடைக்கலாம். எத்தனையோ பயணிகள் ஏறி இறங்குற பஸ்ஸில் கண்டக்டர் எப்படி அந்த பெண்ணை கவனிச்சிருக்க முடியும்? அந்த பெண் அழகானவளாக இருக்கிற பட்சத்தில் கண்டக்டர் அவளை நோட் பண்ணியிருக்கலாம். கைகளில் ஊதுவத்தி பைகளோடு ஏறியிருந்தாலும் அவள் கண்டக்டரால் கவனிக்கப்பட்டு இருக்கலாம். ஓகே கதிரேஷ், புண்ணியக்கோடி கொலை செய்யப்பட்டதற்கு என்ன காரணம்? இன்னும் தெரியலை. வீட்டில் அவர் மட்டும் தனியாக இருந்த நேரத்தில் சம்பவம் நடந்திருக்கு. அவரோட மனைவியும் பொண்ணும் ஒரு கல்யாணத்துக்காக வெளியூர் போயிருக்காங்க. வீட்டில் வேலைக்காரங்களும் இல்லை. இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? புண்ணியக்கோடியோட ரூமை தரோவாக செக் பண்ணி பார்த்தபோது ஒரு கல்யாண பத்திரிக்கை கிடச்சிது. கோயம்புத்தூரில் நாளைக்கு கல்யாணம். பத்திரிகையிலேயே டெலிஃபோன் நம்பர் இருந்தது. அந்த ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி விபரம் சொல்லிட்டோம். புண்ணியகோடியோட மனைவி இந்திராணியும் பொண்ணு ஸ்வேதாவும் ஃப்ளைட் பிடிச்சி வர்றதா தகவல் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்த பின்னாடி தான் கொலைக்கான மோட்டிவ் என்னன்னு தெரியும். பேசிக்கொண்டே போன கதிரேஷ் சட்டென்று பேச்சை நிறுத்தி சத்யநாராயணனை உற்று பார்த்தான். ஆமாம், இந்த கேஸில் உனக்கு என்ன இவ்வளவு இன்ட்ரெஸ்ட்? உனக்கு இன்னும் போஸ்டிங்கே ஆகலை, இதென்ன? வாம். அப்பா கதிரேஷ், நீ கொலையாளின்னு சந்தேகிக்கிற பெண்ணை எனக்கு தெரியும். கதிரேஷின் நெற்றியில் வியப்பின் வரிகள். டேய் சத்தி, நீ என்ன சொல்கிற? உண்மையை சொல்லிகிட்டு இருக்கேன். அவள் பேர் காயத்ரி. ஸ்கூலில் அவள் என்னோட கிளாஸ்மேட். இன்னைக்கு காலையில் மயிலாப்பூரில் அவளை எதேச்சையாக பார்த்து பேசினேன். ரெண்டு கையிலையும் ஊதுவத்தி பாக்கெட் பைகள். ஸ்கூல் டேஸில் நல்லா படிக்கிற பொண்ணு. ஏன் இப்படி ஆயிட்டேன்னு கேட்டேன். எல்லாம் விதின்னு சொல்லி விரக்தியாக பேசினா. கொஞ்ச நேரம் அவகிட்ட பேசிட்டு புறப்பட்டு போயிட்டேன். ஒரு மணி நேரம் கழித்து அடையார் டெர்மினலில் பார்த்தேன். வேர்த்து விறுவிறுத்து போய் பதத்தமாக தெரிஞ்சா. காரணம் கேட்டதுக்கு தலைவலின்னு சொன்னான். மாத்திரை வாங்கி கொடுத்தேன். பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் ரெண்டு பேரும் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டோம். அவளை வழி அனுப்பி விட்டு பார்க் பண்ணியிருந்த என்னுடைய பைக்குக்கு பக்கத்தில் வந்தபோது தான் உன்னை பார்த்தேன். கதிரேஷ் பரபரத்தான். அவள் பேர் என்ன சொன்ன? காயத்ரி. அட்ரஸ் தெரியுமா? தெரியும், ராயப்பேட்டை கோகுலம் காலனி. உடனே அவள் வீட்டுக்கு போனேன். வீடு பூட்டி இருந்தது. இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், காயத்ரி வரல. அப்படின்னா அவள் உன்னை ஸ்மெல் பண்ணிட்டான்னு அர்த்தமா?
எஸ், என்னோட அசம்ஷனும் அதுதான். சரி, புறப்படு. எங்கே? பூட்டி இருக்கிற அவள் வீட்டை திறந்து ஏதாவது தடயம் கிடைக்கிறதான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். நான் வீட்டை செக் பண்ணி பார்த்துட்டேன். எப்படி? காயத்ரி வீட்டை சரியாக பூட்டாமல் போயிருந்தா. நான் உள்ளே போய் அலசிட்டு பூட்டை லாக் பண்ணிட்டேன். ஏதாவது தடயம் கிடைச்சதா சத்தி? கிடைச்சது. காயத்ரியோட பேருக்கு வந்த ஒரு லெட்டரை அவள் துர்கையோட ஃபோட்டோவுக்கு பின்னாடி வச்சுருந்தா. அதை எடுத்து பார்த்தேன். ஜவஹர்னு யாரோ லெட்ரு எழுதியிருந்தான். லெட்டரோட வாசகங்கள் மனசுக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருந்தன. அந்த லெட்டரை கொண்டு வந்திருக்கியா? இல்லை, அந்த துர்காவோட ஃபோட்டோவுக்கு பின்னாடியே வச்சுட்டேன். பட் ஜவஹரோட ஃபோன் நம்பர் அந்த லெட்டரில் இருந்தது. அதை நோட் பண்ணிக்கிட்டேன். என்ன நம்பர் அது? இதுதான் அந்த நம்பர். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பார்த்தியா? இல்லை, இனிமே தான் பண்ணணும். கதிரேஷ் தன் பாக்கெட்டில் இருந்த செல்ஃபோனை எடுத்துக்கொண்டு அந்த எண்ணை தட்டினான். மறுமுனையில் ரிங் போயிற்று. அரை நிமிஷ அவகாசத்துக்கு பிறகு ரிசீவர் எடுக்கப்பட்டது. ஒரு பெண்ணின் குரல் ஒலித்தது. ஹலோ? கதிரேஷ் கேட்டான். அங்கே ஜவஹர் இருக்காரா? ஜவஹர்? ம். அப்படி யாரும் இங்கே இல்லையே. இது இந்த நம்பர் தானே? ஆமாம். அங்கே ஜவஹர் இருப்பாரே. Sorry, wrong number. இது இமயம் பத்திரிக்கை ஆஃபீஸ். ஜவஹர் என்கிற பேரில் யாரும் இங்கே இல்லை. ரிசீவர் சற்றே கோபமாய் வைக்கப்பட்டு விட கதிரேஷ் சத்யநாராயணனை பார்த்தான். அந்த நம்பரில் ஜவஹர்னு யாருமே இல்லையே. லெட்டரில் இருந்த டெலிஃபோன் நம்பரை சரியாக நோட் பண்ணியா? சத்யநாராயணன் நெற்றியை கீறிக்கொண்டான். லேசாக சந்தேகம் வருது. மறுபடியும் போய் அந்த லெட்டரை பார்த்துடலாமா? ம். கதிரேஷ் இன்ஸ்பெக்டர் ஸ்டீஃபனிடம் போய் விஷயத்தை சொல்லிவிட்டு சத்யநாராயணனின் பைக்கில் புறப்பட்டான். கடுமையான வெயிலில் கசகசப்பான போக்குவரத்து நெரிசலில் அரை மணி நேர பயணம் ராயப்பேட்டை கோகுலம் காலனி வந்தது. அந்த மத்தியான வேளையில் காலனி நிசப்தமாயிருக்க பைக்கை வாட்டர் டேங்க் பக்கத்தில் நிறுத்திவிட்டு இருவரும் காயத்ரியின் வீட்டை நோக்கி போனார்கள். திகைத்தார்கள். வீடு திறந்திருந்தது.